வணக்கம், இது Tamil dialogue two point O. எவிக்ஷன்ல சிறப்பான தரமான எதிர்பார்க்காத ஒரு விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. இது சுத்தமா இன்னைக்கு எதிர்பார்க்கல. ஆனா முன்னாடியே வந்து இந்த அர்ச்சனாக்கா திடீர்னு ஓடி வந்து சவுண்டுக்கு முட்டு கொடுத்தாங்கல்ல, அப்ப வீடியோ போடும்போது நான் இத சொல்லியிருந்தேன். அக்கா ஏன் திடீர்னு பாஞ்சு வந்து இந்த பக்கம் முட்டு கொடுக்குறாங்க, இப்ப சம்திங் ராங், அப்ப டப்பாவுக்கு வந்து இங்க பாயாசம் போட போறாங்க போல இருக்கு, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு துரத்த போறாங்க போல இருக்கு அப்படின்னு நம்ம அப்ப நினைச்சோம்ல, அதான் நடந்திருக்கு. செம சர்ப்ரைஸ்ல டப்பாவை தூக்கிட்டாங்க. டப்பா மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, முன்னாடியே தூக்கி இருக்கலாம். அவர் வந்து திருட்டு பிரியாணி கேங், அந்த கேங்கை சேர்ந்தவர்ல ரெண்டாவது லீடர். ஃபர்ஸ்ட் லீடர் பாத்தீங்கன்னா விஷால். அதுலயும் இவருடைய கேப்டன்சின்னா இன்னும் சந்தோஷமா பண்ணுவாங்க. இவரு கிச்சன் இன்சார்ஜ்னா இன்னும் அந்த திருட்டு வேலைகள்லாம் பாத்தீங்கன்னா பகல்லே நடக்கும், தைரியமா பண்ணுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா மத்த டைம்ல சார் நான் சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது சார் இவங்க மட்டும் ஸ்பெஷலா செஞ்சு சாப்பிட்றாங்களோ அப்படின்னு அவங்க சந்தேகப்பட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு எனக்குள்ள வருத்தம் ஆயிடுச்சு சார். நான் போய் ஓரமா போய் அழுதேன் சார், என் தொழில் மேல சத்தியம் சார் அப்படின்லாம் வேற சொல்லியிருப்ப அப்படி அந்த டப்பா. அப்பவே வந்து இப்ப எங்க மூஞ்சியை கொண்டு போய் வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா சிரிச்சிட்டு இருக்கா அப்படி அந்த டப்பா. இங்க டபுக்கு டப்பாங்கிறது, இந்த பக்கம் அர்ணவ லூசுங்கிறது, இன்னும் நிறைய எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதுல வந்து மெடிக்கல் ரூமுக்கு போயிட்டு அங்க சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புனா நல்லா நடந்து வந்து வெளியே டோர் திறந்து வரும்போது வந்து நொண்டி நொண்டி வந்துருக்காரு தலைவர். இவருக்கு குறும்படம் போனோம்னா வச்சு செய்யறதுக்கு ஏகப்பட்ட குறும்படங்கள் இருக்கு, ஆனா பண்ணல. விஜேஎஸ் இதை வாயிலே போட்டார் இந்த குறும்படத்தை. காரணம் பாத்தீங்கன்னா அக்கா வெளியே பண்ண சம்பவம். உள்ள அவரு பாத்தீங்கன்னா டப்பா இந்த பேர் வைக்கிறத விடுங்க, ஆஹ் தலையில தட்டி உட்கார வச்சாச்சு முத்துக்குமரன் அப்பயே அப்படின்லாம் வேற ஆரம்பத்துல வார்த்தையை விட்டா அப்படி. அந்த லேபர் ஸ்கில் ஓரியன்ட் அந்த பஞ்சாயத்துல பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம நான் இப்ப ட்ரெண்டிங் ஹீரோ, தீபக் அப்ப ட்ரெண்டிங் ஹீரோ, அப்ப அவருடைய ஹீரோவா ட்ரெண்டிங்ல இருக்கும்போது அவருடைய அசிஸ்டன்ட் டிரைவர்லாம் எப்படி நடத்திருப்பாரு, ஸோ மட்டமா நடத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கேரக்டரை அசாசின் பண்ணி டிஸ்கிரிமினேஷன் லெவல்ல வேற மாதிரி திருப்பி விட்டது இந்த டப்பா தான். ஸோ அதை வந்து விஜேஎஸ் கேட்டா அக்கா வெளியே இருந்து வீடியோ போடுறாங்க, மிரட்டுறாங்க, ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஊதி ப்ளோ அப் பண்ணிட்டாங்க. இது இல்லாம வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்றதுக்காக உள்ள போய் அருண் கிட்ட பேசினாரு வாய்ஸ் மூலியமா. அருண் வந்து உள்ள போய் உளறிட்டு இருந்தா அப்படி கேம் முடிஞ்சு போச்சு, நான் கிளம்புறேன், என்ன வேற மாதிரி காட்டிட்டாங்க, இனிமே என்னால இங்க இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்ல அருணை வந்து கன்வின்ஸ் பண்ண உள்ள போனார் பாவம் பார்த்து. அப்படி பாவம் பார்த்து உள்ள போனதுக்கு டேமேஜ் கண்ட்ரோல். என்ன டேமேஜ் கண்ட்ரோலு? தப்பு பண்ண அப்படி இந்த டப்பா போட்டு பொழந்தாரு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா முன்னாடி மஞ்சரி வர்சஸ் அருண் வந்தது இல்ல, அந்த மார்க்கிங் கையெடுத்துட்டு கும்பிட்டது, அதுனா எல்லாரும் பார்த்து அப்படி கும்பிடுறாரா, எப்பயாவது கும்பிட்டு இருக்காரா அந்த மாதிரி? இல்ல இப்ப பார்க்க முடியுது அந்த மாதிரி. ஏன் அப்ப மட்டும் வந்தது? ரியா பண்ணும்போது இது மேனர்ஸ் இல்லைன்னு சொன்ன ஆளு மஞ்சரி கிட்ட அப்படி பண்ற, அது மார்க்கிங் தான், அது கிளியரா. நான் ப்ரொஜெக்ட் நான் ப்ரொஜெக்ட்ங்கிற வார்த்தையே யூஸ் பண்ணல, அப்படி யூஸ் பண்ணியிருந்தா நீங்க என்ன வேணா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலுதான் அந்த டப்பா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு கேஸ் இவர் மேல. திருட்டு பிரியாணில இருந்து இந்த மாதிரி வார்த்தையை விட்டதுல இருந்து வெளியே வந்து பாத்தீங்கன்னா அக்கா வீடியோ போட்டு ஹோஸ்டையே திட்டுறாங்க. என்ன பண்றது, போன சீசன் வந்து பிரதீப்பால சப்போர்ட் பண்ணோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் திறமையாவும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ப அக்கா பாஞ்சு வந்து சௌந்தர்யாக முட்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதான் நினைச்சேன், என்னடா இவர் உள்ள இருக்கும்போது இவங்க ஏன் வந்து இந்த பக்கம் முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு யோசிச்சேன்ல. இதுதான் ஓட்டு அபிஷியல்ல கம்மியா இருந்திருக்குது, அன்அபிஷியல்ல ஆள் செட் பண்ணி பிஆர் வச்சு போட்டிருக்கிறாங்க. அது வந்து உள்ளவே அந்த டப்பாவும் சொன்னார்ல, பிஆர் வைக்கிறது என்ன பொறுத்தவரை தப்பில்லை அப்படின்லாம் அவரை சொல்லிட்டு இருந்தார்ல. வச்சுட்டு வந்தா அப்படிதான் தப்பில்லைன்னு தான் சொல்லுவா அப்படி. ஸோ மாட்டினா அப்படியா. இதுல வேற முடிஞ்சா ரெட் கார்டை கொடுங்க, அந்த லேபர் பஞ்சாயத்துல முடிஞ்சா ரெட் கார்டை கொடுங்க, போஸ்ட்டை வம்பு கெடுக்கிறது. அப்புறம் வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்குமோ கிடைக்காதோ, நியாயம் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தம் இல்லாம நீ சொல்றன்னா அப்ப கிடைக்காதுன்னு தானே அந்த மைண்ட்ல தானே நீ சொல்ற. அது இல்லாம வாய்ப்பு கிடைச்சா மந்திரியை வச்சு உரிச்சிருவேன், வச்சு செஞ்சிருவேன், இப்படி எல்லாம் பேசுறது. கடைசியில வந்து இது என் ஃபேமிலியா நினைச்சேன் சார், உருட்டுவாங்க உருட்டுகள். ம் ஃபேமிலியாவா நினைச்ச? ஸோ அவ்வளோ பஞ்சாயத்து இருக்கு, அவ்வளோ கேஸ் இருக்கு. இதுல வந்து ரெட் கார்டு முடிஞ்சா ரெட் கார்டு கொடுன்னு இல்லை, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. கடைசியில கழுத குடிசை கூட இல்லை அப்படின்ற மாதிரி பணப்பெட்டி எடுக்கிறதுல பவித்ரா, விஷால், அருண் இந்த மூணு பேர்ல ஒருத்தருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா கடைசியில அது கூட இல்லை, கழுத குடிசை கூட கிடையாது, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. இதுல நல்லவர், ரொம்ப நல்லவன் நீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேட்மேன்லாம் வேற சொல்லிட்டு இருந்தார்ல. அப்படியெல்லாம் அவ்வளோ அம்பூட்டு நல்லவன்லாம் கிடையாது, எல்லாருக்குள்ள இருக்கிற நல்ல விஷயமும் இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு உள்ளுக்குள்ள எதுவுமே இல்லாம சில காமெடி கவுண்டர்லாம் பண்ணும்போது அதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு. நல்லதெல்லாம் நீங்க சொல்லிங்க, நீங்க தான் எக்ஸ்ட்ரா சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. இந்த மாதிரி தப்ப சொல்றது தானே நாங்க இருக்கிறோம். ஸோ அதனால சிறப்பான தரமான சம்பவம் தான் ஆஃப்டர் மஞ்சரி எவிக்ஷன் இவரை அனுப்புறது. போயிட்டு வாங்க டப்பா, டபுக்கு டப்பா அப்படின்னு தான் சொல்லணும். வெளியே போடா, ஏன் அவ்வளோ இதுவா, அவர் பண்ண சம்பவங்களுக்கெல்லாம் வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னே சொல்லலாம். ஸோ டப்பாவை வந்து எவிக் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த தகவல் வந்திருக்குது. இன்னும் டபுள் எவிக்ஷன் வேற சொல்றாங்க. நான் நினைச்சேன் எட்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தரை இப்ப தூக்கிட்டு ஒருத்தரை வந்து ஒருத்தர் பெட்டி எடுத்துட்டு போயிடுவாரு. அப்புறம் ஆறு பேர், ஆறு பேர்ல ஒருத்தர் மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் பண்றேன்னு சொன்னாங்க. இல்லைன்னா அடுத்த வாரம் பண்ணுவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சா கடைசியில இந்த வாரமே டபுள் எவிக்ஷனா என்ன ட்விஸ்ட் இருக்கு உள்ள அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்த எவிக்ஷன் யாருன்னு சொல்லிட்டு சீக்கிரமா அப்டேட் வந்துடும், பார்க்கலாம். இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.